அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ராதாபுரம் கால்வாய், அதாவது ராதாபுரம் சிற்றாறு பட்டணம் கால்வாய். இந்த கால்வாய் பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த கால்வாயினுடைய மொத்த நீளம் இருபத்தெட்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர். இந்த கால்வாய் எங்க துவங்குதுன்னு கேட்டீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும் நெல்லை மாவட்டத்திற்கும் பார்டர்ல நிலப்பாறை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்துதான் இந்த ராதாபுரம் சிற்றாறு பட்டணம் கால்வாய் துவங்குது. இந்த இருபத்தெட்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தொலைவில தான் ஐம்பத்தி ரெண்டு குளங்களுக்கான பாசனமும் உள்ளது. இந்த ஐம்பத்தி ரெண்டு குளங்களினுடைய கடைசி குளம் எந்த குளம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ராதாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட மகேந்திரன் குளம். இந்த குளம் தான் இந்த ராதாபுரம் சிற்றாறு பட்டணம் கால்வாயின் கடைமடை குளமா இருக்குது. இந்த ராதாபுரம் சிற்றாறு பட்டணம் கால்வாய்க்கு எங்க இருந்து தண்ணி வருதுன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சிற்றாறு ஒண்ணு, சிற்றாறு ரெண்டு இந்த அணைகளிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் தான் தோவாளை கால்வாய் வழியாக வந்து நிலப்பாறையில வந்து நம்மளுக்கு அந்த கால்வாய் வந்து திறந்து விடப்பட்டு ராதாபுரம் கால்வாய்க்கு தண்ணி வருது. இப்போ சரி, இப்போ நம்ம இப்போ உள்ள அந்த இதுக்கு வந்துடலாம். இந்த ராதாபுரம் கால்வாயில ஐம்பத்தி ரெண்டு குளங்கள் இருக்குது. இந்த ஐம்பத்தி ரெண்டு குளங்களுக்கும் தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. அதாவது கார் சாகுபடி, பிசான சாகுபடி, இந்த மாதிரியான சாகுபடி நேரங்கள்ல வந்து இந்த தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. தற்போது இந்த தண்ணீர் திறந்து விடப்பட்டு எழுபது நாட்கள் ஆச்சு. அதாவது நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு குளங்களுக்கும் தண்ணீர் வழங்குவதற்கான அரசாணை உத்தரவின்படி நூற்றி ஐம்பது கன அடி தண்ணீர் திறந்துவிட வேண்டும் இந்த ஐம்பத்தி ரெண்டு குளங்களுக்காக. அதாவது கிட்டத்தட்ட அந்த கால்வாயின் நேரடி பாசனம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏக்கரும், மறைமுக பாசனமாக ஆயிரத்தி பன்னிரெண்டு புள்ளி பதினஞ்சு ஏக்கரும் இந்த கால்வாயின் மூலமாக வந்து பாசன வசதி பெறுது. இதற்காகத்தான் அந்த நூற்றி ஐம்பது கன அடி வந்து நம்மளுக்கு தண்ணி திறந்து விட சொல்லி அரசாணையும் இருக்குது. இந்த அரசாணையின்படி இந்த தண்ணி திறந்து விட்டாங்களான்னா இந்த வாட்டி திறந்து விடவே இல்லை. அதாவது முத நாள் திறந்து விடும்போது கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து எழுபது கன அடி தண்ணி தான் வந்துச்சு. அதுக்கு பிறகு சில நாட்கள்லயே அது முப்பது அடி, முப்பது கன அடி, நாற்பது கன அடியா மாறி போச்சு. அதற்கு பிறகு ஒரு ஒரு சில நாட்களில் அந்த மொத்தமாவே வந்து சற்று அடைச்சாச்சு, தண்ணி திறந்து விடலை. கேட்டீங்கன்னா தோவாளை கால்வாய் பக்கத்துல வந்து தண்ணி வரக்கூடிய இடத்துல பாதிப்பு இருக்குது, பிரச்சனை இருக்குது, அதை சரி செய்யப்பட்டு தண்ணி திறப்புன்னு சொல்லிட்டு அதில் ரெண்டு மூணு நாள் வந்து நம்மளுக்கு தண்ணி திறந்து விடலை. இது எல்லாமே நான் வந்து சும்மா சொல்லலை, இது எல்லாமே அரசு அளித்த ஆவணங்கள் அடிப்படையில நான் சொல்றேன். தண்ணி எத்தனை நாள் திறந்து விட்டுருக்காங்க, எத்தனை நாள் தண்ணி திறந்து விடாம அடைச்சிருக்காங்கிற விவரங்கள் எல்லாமே அரசு தந்த ஆவணங்கள் அடிப்படையில தான் நான் சொல்றேன். இப்ப ராதாபுரத்தினுடைய குழந்தைங்க வந்து எது வரைக்கும் தண்ணி வந்திருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஊரலாய் மொழி வரைக்கும் ஓரளவுக்கு தண்ணி வந்திருக்குன்னு சொல்றாங்க. அதாவது குளம் நிரம்பல, ஓரளவுக்கு அந்த குளங்களுக்கு ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தண்ணி வந்திருக்குன்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேற்பட்ட குளங்களுக்கு இன்னும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட வந்து இந்த ராதாபுரம் கால்வாய் மூலமாக வழங்கவே இல்லை.
இந்த ராதாபுரம் கால்வாய்க்கு தண்ணி வழங்கக்கூடிய இந்த பொதுப்பணித்துறை அதை வந்து முற்றிலுமாக செயலிழந்து விட்டதுன்னே சொல்லலாம். எதுக்குன்னு சொல்றீங்கன்னா, இந்த ராதாபுரம் கால்வாய்க்கு தண்ணி வரக்கூடிய இந்த இருபத்தெட்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் இதை வாட்ச் பண்றதுக்கே வாட்சரே கிடையாது. அதாவது அரசு இதுல பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங்களா பார்த்தீங்கன்னா இதுக்கு கிட்டத்தட்ட மூணு வாட்சர் என்னமோ இந்த பணியில இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு வாட்சர் கூட இந்த ராதாபுரம் கால்வாயில கிடையாது. அப்படி இருக்கும்போது வந்து எந்த குளங்களுக்கும் முறையா தண்ணி வரும்ங்கிறத நீங்களே பாத்துக்காங்க. இப்போது வரைக்கும் நான் சொல்லி தண்ணி திறந்து விட்டு எழுபது நாளைக்கு மேல ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் கடைமடை குளத்துக்கு ஒரு சொட்டு தண்ணி வரல. நிறைய இடங்கள்ல வந்து அந்த கால்வாய் வரக்கூடிய இடங்கள்ல பாலங்கள், அதாவது இந்த நக்கநேரிக்கு செல்லக்கூடிய ரோட்ல ஒரு பாலம் கட்டினாங்க. அந்த பாலம் கட்டும் போது வந்து அதில் பயன்படுத்திய சிமெண்ட், மண்ணு இது எல்லாத்தையுமே அல்லவே இல்லை அந்த கால்வாயிலே போட்டாச்சு. பக்கத்துல கால்வாய் உடைஞ்சி அதனுடைய மண்ணும் அந்த கால்வாயில சரிஞ்சுதான் கிடக்குது. இப்படி இன்னும் அந்த ஏற்கனவே தண்ணி வர்றதே ரொம்ப கஷ்டமா இருக்குது. அப்படியே ஒரு கொஞ்சம் தண்ணி வந்தாலும் தண்ணி முறையா குளங்களுக்கு வந்து சேருவதற்கான வழியும் இல்லாம அந்த கால்வாய் எல்லாமே மண்ணு அதுன்னு சொல்லி நிரம்பி கிடக்குது. இது எல்லாத்தையும் முறையா கிளீன் பண்ணாதான் கொஞ்சமாவது தண்ணி வரும். இப்போது நம்ம பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை வரும்னு சொன்னாங்க. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு வடகிழக்கு பருவமழை நம்ம பகுதிகளில் இல்லவே இல்லை. ஒரு குளத்துல கூட தண்ணியே கிடையாது. வடகிழக்கு பருவமழையும் நான் இப்போ கிட்டத்தட்ட முடியக்கூடிய தருவாயில இருக்குது. இன்னும் எப்போ மழை வருங்கிறத எதிர்பார்த்துட்டு விவசாயிகள் இருக்காங்க. இந்த நேரத்திலேயாவது இந்த ராதாபுரம் கால்வாய் மூலமா கொஞ்சமாவது தண்ணியை கொண்டு வந்து இந்த குளங்களை நிரப்புனாங்கன்னா இந்த ஆண்டு ஓரளவுக்கு தண்ணீர் பிரச்சனை தீரும். அப்படி இல்லைன்னா இந்த ஆண்டு மிகப்பெரிய தண்ணீர் தட்டுப்பாடு, தண்ணீர் பிரச்சனை ஏற்படும்ங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இனியாவது அந்த ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் இந்த ராதாபுரம் பகுதியை கொஞ்சமாவது ஏறெடுத்து பார்க்கணும். எல்லா குளங்களுக்கும் தண்ணியை நிச்சயமா வழங்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த ராதாபுரத்தை பார்த்தீங்கன்னா ராதாபுரம் மட்டும்தாங்க மூன்று பாசனத்தின் மூலமாக தண்ணீர் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க அந்த காலத்திலேயே. அதாவது ராதாபுரத்துல இருந்து இந்த பக்கத்துல மகேந்திரன் குளத்துக்கு வந்து ராதாபுரம் கால்வாய் வழியா தண்ணி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராதாபுரத்துல இருக்கக்கூடிய பாப்பாங்குளம், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மரவன்பத்து குளம், நெடுவாளி குளம், வல்லாறு குளம், பட்டாறு குளம், வீரா குளம், இந்த மாதிரியான குளங்களுக்கு தண்ணீர் வர்றதுக்கு அனுமன் நதியின் மூலமாக நம்மளுக்கு தண்ணீர் வரக்கூடிய அந்த கால்வாய்களும் வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ராதாபுரம் பண்டாரபுரம் குளம் இருக்கிறதுலே மிகப்பெரிய குளம். அந்த குளத்துக்கு வள்ளியூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய கொடுமுடி அணையிலிருந்து தண்ணி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த குளத்துக்கு அந்த அணைக்கட்டு மூலமா தான் தண்ணி வரும். இப்படி ஒரு தண்ணி நம்மளுக்கு கிடைக்காட்டாலும் இன்னொரு பாசனத்தின் மூலமாவது இந்த ராதாபுரத்திற்கு தண்ணீர் வழங்க வேண்டும் என்ற ஒரு நல்ல ஒரு உன்னத திட்டத்தோடு தான் இந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டு இருக்கிறது. ஆனா இது எல்லாமே முறையாக பயன்பாட்டிற்கு வராததாலும் செயல்படுத்தாததாலும் இந்த ராதாபுரம் வறட்சி என்ற ஒரு போர்வையிலேயே மறைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த ராதாபுரம் உண்மையிலே நிச்சயமாக நான் சொல்லுவேன், இது வந்து வறட்சி இங்கு என்பது வந்து வரலாறு உருவாக்கவில்லை, இது வந்து மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு வறட்சி. நிச்சயமாக ராதாபுரம் ஒரு செழுமையான பகுதியாக தான் இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் இவ்வளவு பாசனங்கள் இருக்குது. இந்தந்த பாசனங்கள் எப்படிங்கிறத நம்ம இன்னொரு வீடியோல தெளிவாக பார்க்கலாம்.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள twenty four into seven VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.